ஹே காய்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு Unboxing வீடியோ பார்த்துடலாமா? ஆக்சுவலாக மேரேஜ் அப்படின்றது வந்தாலே போதுங்க. இது நம்ம மேரேஜுன்னு இல்லை, நம்ம வீட்டில் யாரோடைய மேரேஜ் அப்படின்னாலும் இப்படி தான். எங்கள் அக்கா அண்ணா மேரேஜ்லேயும் இப்படியே தான் ஒரு பிஸி, ஒரு என்ன சொல்கிறது, கடைக்கு போகிறது வர்றது, இன்றைக்கி இந்த வேலை இன்றைக்கி இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஷெட்யூல் போட்டு வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. அப்படி செஞ்சால் தான் அது மேரேஜ் அப்படின்னாலே அப்படி தான். அந்த டைம்லேயும் நம்ம வீடியோவை எடுத்து வாய்ஸை போட்டு அதுக்கு எடிட்லாம் பண்ணி வீடியோ ரிலீஸ் பண்ணுறது, நம்ம YouTube ல ரிலீஸ் பண்ணுறதுங்கிறது மிகப்பெரிய விஷயமா இருக்குது. ஸோ அப்படி தான் நானும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உண்மையிலேயே வீடியோ எடுத்து போடுறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த பிஸி ஷெடியூலில். ஆஃபீஸ் போயிட்டு இருக்கும்போது கூட ஆஃபீஸ் வேலை வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கமாக போயிட்டு இருந்துச்சு. சரி ஓகே, கண்டென்ட்டுக்குள்ளே வந்துடுவோம். இன்றைக்கி வந்து ஒரு ட்ராலி Unboxing வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ட்ராலி தான் வாங்கியிருக்கேன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஸோ இந்த ட்ராலி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைஸில் வாங்கியிருக்கேன். ப்ளூ கலர் நல்லா இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப சீப்புங்க, ஆயிரத்தி முந்நூறுரூபா தான் நினைக்கிறேன். ஸோ ஆயிரத்தி முந்நூறுபாய்க்கு ரெண்டு ஒர்த்தபிளான ட்ராலி கிடைக்கிதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஸோ இதிலோட இருக்க ஜிப்பு, சம்திங் ஸ்பேஸ் இதெல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பர்வாக இருந்துச்சு. எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எப்பயுமே ஆஃபீஸில் தான் Unboxing பண்ணுவோம். இன்றைக்கி வீட்டில் இருக்கிறதுனால வீட்டில் தான் அன்பாக்ஸ் பண்ண வேண்டியதாயிருச்சு. ட்ராலி ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலாக எனக்கு இந்த ப்ராடக்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதோட ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா கீழே இதோட கோடு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. உண்மையிலேயே ஒர்த்தபிளான ப்ராடக்ட். இதுக்கு ரேட்டிங் பார்த்திங்க அப்படின்னா டென் ஆஃப் டு நைன் கொடுக்கலாம். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.